Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது சர்க்கரை பொங்கல் தான் வைக்க போகிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அன்று நாம் தைப்பொங்கல் முதல் நாள் நாம் சர்க்கரை பொங்கல் வைக்க போகிறோம். அனைத்து மக்களுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இதில் ஒரு கப்பு பச்சரிசி, இதில் அரை கப்பு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து பொங்கல் பானையில் சேர்க்க போகிறோம். அதோட கொஞ்சம் பாலும் அதுக்கப்புறம் தண்ணியும் சேர்த்து நாம் இப்போ சர்க்கரை பொங்கல் வைக்க போகிறோம். இப்போது இந்த தண்ணியை நம்ம நல்லா கழுவிட்டு நல்லா இந்த பருப்பும் இந்த பாசிப்பருப்பையும் அரிசியும் கழுவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம பொங்கல் பானையில் சேர்க்க போகிறோம். கழுவுனா போதும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடுறோம். இப்போ 2 கப்பு வெல்லம் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட சர்க்கரை பொங்கலுக்கு இதை எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 1 கப்பு பால் எடுத்து வச்சுருக்கு. இதையும் நம்ம பானையில் சேர்க்க போகிறோம். நம்ம 1 கப்பு பாலை சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். 1 கப்பு அரிசி போட்டிருக்கு, 3 கப்பு தண்ணி, பால் எல்லாமே சேர்ந்து நம்ம அரை பானைக்கு நம்ம வந்துடணும். அப்போ தான் மேலே பொங்கி ஈஸியாக வரும். இப்போ தண்ணி பால் எல்லாம் சேர்ந்து இப்போ நம்ம வச்சுட்டோம். பொங்கல் வெங்கல உருளியில் தான் நம்ம இப்போ பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த மஞ்சள் கொத்தை நான் இப்போ கட்டியிருக்கேன். நாம் இப்போது இது வந்து பொங்கி வரணும். பொங்கல் பானையை வச்சாச்சு. இப்போ இது நல்லா பொங்கி வரணும். பாருங்க, அரிசியை போட்டுறோம் நம்ம. இப்போ பொங்கல் பொங்கிடுச்சு. இப்போ அரிசி போட போகிறோம். போட்டாச்சு பாருங்கள். அரிசி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பொங்கலுக்கு தேவையான முந்திரி பருப்பு வறுக்க போகிறோம். அதுக்கு நெய்யை ஊற்றிக்கிறோம். முந்திரி பருப்பு வறுத்தாச்சு பாருங்க. முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. ஓ, கிஸ்மிஸ் பழத்தை போடுறோம். திராட்சை பழத்தை இப்போ வறுக்கிறோம். அதை வறுத்தாச்சு.
அரிசி வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லத்தை போடணும். பாருங்கள், அரிசி கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ அரிசி கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ வெல்லத்தை போட போகிறோம். இது சுத்தமான வெல்லம், அதனால் நான் அப்படியே போடுறேன். நீங்கள் வேணும்னா கரைச்சிட்டு கூட போடலாம். ஒரு கப்புக்கு 2 கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். நல்லா கரையணும் வெல்லம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் ஊற்ற போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழமெல்லாம் போட்டாச்சு. Sree Lakshmi channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.